Avarai Parupu Kulambu எப்படி வைக்கலாம்னு வாங்க பார்க்கலாம். இப்போ அவரைப்பருப்புக்கு தேவையானது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து சாம்பார் பொடி, இதுலேயே மஞ்சத்தூளும் போட்டு வச்சுருக்குது, தேங்காய் அரிஞ்சு வச்சுருக்குது, வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்குது. கடைசியாக தாளிக்கிறதுக்கு வெங்காயம் மிளகாயும் வச்சுருக்குது, கருவேப்பிலை, அப்புறம் தக்காளி, அப்புறம் கத்திரிக்காய் அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்குது. இதை வந்து நல்லா 2-3 டைம் அலாசி இதை தனியாக வேக வச்சு போடுவோம். ஏன்னா கார வாசம் அடிக்காது, அதனால் தனியாக வேக வச்சு தான் நாங்கள் போடுவோம். வெந்ததுக்கப்புறம் வாங்க பார்க்கலாம்.
பருப்பு வெந்துருச்சு. 200 கிராமுக்கு 2 தக்காளி வெட்டி வச்சுட்டேன், போட்டேன். அப்புறம் இதுலேயே சாம்பார் தூளும் மஞ்சள் தூளும் கலந்துருக்குது. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் போடணும். நீ நல்லா 10 நிமிஷம் வேக வேணும். கோசி வேகட்டும்.
இது கலக்க தேவையில்லையா?
கலக்க தேவையில்லை, அதே கொதிச்சுக்கு. நாம் கலந்துனாலும் கலக்கலாம், இல்லைனாலும் அப்படியே விட்டாலும் வெந்துடும்.
இப்போ நம்ம அப்படியே விட்டுறோம்.
அப்படியே விட்டுடலாம்.
இப்போ 10 நிமிஷம் ஆகணும்.
ஆமாம், 10 நிமிஷம் கொதிக்கணும்.
பருப்பு முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் போட்டால் தான் கொஞ்சம் தேங்காயும் வெந்தால் தான் நல்லாயிருக்கு. அப்புறம் கடைசியாக இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் கத்திரிக்காயும் போட்டு கடைசியில் வெங்காயமெல்லாம் போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். இப்போதைக்கு தேங்காய் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ கத்திரிக்காயை வேக வச்சு தனியாக போட்டுக்கலாம். குக்கரில் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். இப்போ கத்திரிக்காயை போட்டு வெந்ததுக்கப்புறம் தண்ணி வடிச்சிட்டு தான் கத்திரிக்காயை பருப்புக்குள்ளே போடணும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இதை தண்ணி வடிச்சிட்டு கத்திரிக்காயை இப்போ குழம்புக்குள்ளே போட்டுக்கலாம். தண்ணியோட போட்டிங்கன்னா காரம் வாசம் அடிக்கி, அதனால் தண்ணி வேண்டாம். தண்ணி சுத்தமாக வடிச்சிட்டு போட்டுக்கலாம். தேங்காயும் நல்லா வெந்துருச்சு, பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. தாளித்து கொட்டிக்கலாம். கத்திரிக்காயை போட்டுட்டு வடைச்சட்டி வச்சாச்சு. இதில் எண்ணெய் ஊற்றி வெங்காயமும் போட்டு தாளித்து கொட்டிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு உளுந்தும் போட்டுக்கலாம்.
இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு கருவேப்பிலை எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். நல்லா வதங்கணும். வெந்ததுக்கப்புறம் கொட்டிக்கலாம். உப்பு போட முதல்ல மறந்துட்டேன். குழம்புக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. எடுத்து குழம்புல போட்டுடலாம். அவ்வளோதான், அவரைப்பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி avarai parupu kulambu வச்சு பாருங்கள். நல்லா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.